ரிஷபராசிக்காரர்கள் மனசுக்குள்ள காதல் பண்ணுவாங்க. கடகராசிக்காரர்கள் மனசுல வச்சிருக்காதையா, கண்ணுல வெளிப்படுத்தியா, பாசத்தை செயல்ல காட்டியா அப்படின்னு சொல்லுவாங்க. ரிஷபமும் கடகமும் இணையும் போது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா முழுக்க முழுக்க பாசத்தால் கட்டப்பட்ட வீடியா அது. செங்கல் வச்செல்லாம் கட்டலையா, நாங்க நஸ்திவாரத்தை நச்சுன்னு போட்டிருக்கோம். இந்த ரிஷபங்கிற அந்த பூமி மேல கடகங்கிற ஒரு மலை, அந்த நீர்த்துளி படும்போது ஒரு வாசனை வரும் பாத்தீங்களா, அதுதாங்க காதல் வாசனை. அது சில நட்சத்திர அடிப்படைகள்ல இந்த இணைவுகள்ல சில பிரச்சனைகளும் இருக்கு. அந்த மனசுக்குள்ள இருக்கிற விஷயம் அப்படி வெளிப்படணுங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி ஒரு கடகராசி. கடகராசிக்கு ஒரு துக்கம் வந்தா மனசுல வச்சுக்க தெரியாது, கண்ணீர் விட்டு அழுவாங்க, தன் கண்களில் அதை வெளிப்படுத்துவாங்க, தன்னுடைய இயல்பையே மாத்திடுவாங்க. ரிஷபம் வந்து லவ்வை மனசுல வெளிப்படுத்தும், கடகம் என்பது லவ்வை உயிர்ல ஆன்மாவில வெளிப்படுத்தும். கடகராசிக்காரர்களுக்கு பேசினா மட்டும் பத்தாதுங்க, ரிஷபராசிக்காரர்கள் இந்த உலகமே நீதாயா அப்படின்னு சொல்லணும். பாசத்துல அதீத பாசமே சில நேரங்களில் எங்கே அதீத பாசம் வைக்கிறோமோ அங்கேதானே ஏமாற்றம் இருக்கும்.
கண்டிப்பா.
எங்க அதீத நம்பிக்கை வைக்கிறோமோ அங்கேதானே அந்த நம்பிக்கையில் அவநம்பிக்கை உருவாகும் விதமான சூழ்நிலைகள் அமையும். ஒரு ரிஷபராசி வீட்டிலே ஒரு கடகராசி இருக்கும் போதோ, ஒரு கடகராசி வீட்டிலே ஒரு ரிஷபராசி இருக்கும் போதோ பூலோகத்தின் சொர்க்கம் என்று சொல்லலாம் அந்த வீட்டை.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
ஸோ கடந்த எபிசோட்ல ரிஷபம் மிதுனம் காம்பினேஷன் பார்த்தோம். நிறைய பேர் நல்ல நல்ல ரெஸ்பான்சஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த வாட்டி நம்ம ரிஷபம் கடகம், ஸோ அவங்களுக்காக வெயிட்டிங். ஏன்னா ரிஷபம் வந்து சுக்கிரன் அமைப்பு பெற்ற ராசி, ரொம்ப சாஃப்டாக ஒரு பொறுமையாக இருக்கக்கூடியவங்க. இந்த பக்கம் சந்திரன். ஸோ கடகம் வந்து சந்திரன் அமைப்பு பெற்ற ராசி, சொல்லவே வேணாம், பாசம் மழையில பொழிஞ்சிட்டு இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேரும் போது லைஃப் எப்படி சார், எதில் அட்ராக்ட் ஆவாங்க?
காலச்சக்கரத்திற்கு இரண்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனை அம்சமாக பெற்ற ரிஷபராசிக்காரர்கள். காலச்சக்கரத்திற்கு நாலாவது ராசி, வீடு வாசல் சொத்து சுகம் பூமி எல்லாமே சொல்லக்கூடிய தாய்மையினுடைய அம்சம் பெற்ற பாச மழை பொழியக்கூடிய கடகத்தை அம்சமாக பெற்ற சந்திரனை அம்சமாக பெற்ற கடகராசிக்காரர்கள். இந்த ரெண்டு ராசியும் சேரும்போது ஒரு நல்ல பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு அழகும் ஒரு பொறுமையும் ஒரு நிதானமும் ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு பாசமும் ஒரு உண்மையான பாசமும். பாசங்கிறது வேற, அந்த பாசம் வேஷமில்லாத பாசம் யா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புத கூட்டணி இந்த ரிஷபமும் கடகமும் இணைந்தால் வரக்கூடிய ஒரு நிலை.
உண்மையான
இவங்களுடைய நட்பு ஆழமானது, புனிதமானது, அன்பானது, பாசமானது, எதையுமே நிலைத்து இருக்கக்கூடிய ஒரு அன்பு ரிஷபத்திடம் இருக்கும். அன்பு காட்டுறது முக்கியம் இல்லையா? அந்த அன்பு கொடுத்துட்டா அது எந்த விலை கொடுத்தனாலும் யாருனாலையும் மாற்ற முடியாது, வாங்க முடியாது, ஏமாற்ற முடியாது, தடுக்க முடியாது, நிறுத்த முடியாது. இது ரிஷபம். கடகத்தை பொறுத்தவரையும் அது ரொம்ப பிடிக்கும். நீ நிறுத்தாத, வேற யார்ட்டையும் காட்டாத, என்கிட்ட காட்டு, உண்மையாயிரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி கடகராசி. ரிஷபராசிக்காரர்கள் மனசுக்குள்ள காதல் பண்ணுவாங்க. கடகராசிக்காரர்கள் மனசுல வச்சிருக்காதையா, கண்ணுல வெளிப்படுத்தியா, பாசத்தை செயல்ல காட்டியா அப்படின்னு சொல்லுவாங்க. ரிஷபராசிக்காரர்கள் எந்த ஒரு பெரிய விஷயமா இருந்தாலும் கூட அதை சிரிச்சுக்கிட்டே அழகா புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கட்டும், நம்ம என்னத்தை போய் இதை சொன்னோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி ரிஷப ராசி. ஆனா ரிஷபத்திட்ட கடகம் எப்படி எதிர்பார்க்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனசுல இருந்தா பத்தாது, எனக்காக உருகு, எனக்காக அழுகு, ஏதாவது காமி, ஏதாவது செயல்படுத்தாம மனசுலே வச்சிருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பாசத்தை கூட கண்ணில் வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ராசி கடக ராசி. இந்த மனசும் இந்த கண்ணும் இந்த கண்ணீரும் இந்த குளிர்ச்சியும் இந்த சந்தோஷமும் இந்த மனமகிழ்ச்சியும் இணையும் போது அந்த வாழ்க்கை பயணம் அற்புதமா கடந்து போகும் ரெண்டு ராசியும் சேரும்போது.
ஸோ ரிஷபம் கடகம். ஸோ ரிஷபம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மணிரத்னம் சார் மூவி மாதிரி நல்லா சாஃப்டாக சொல்கிற விஷயத்த ஃபைனல் அழகாக சொல்கிற ஒரு மாதிரி ஒரு கண்டென்ட்டு. பட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்முடைய கடகம், ஸோ ஜிவிஎம் சார் மூவி மாதிரி கண்ணழகு, காலழகு, காலை பார்த்து லவ் பண்ணுங்க அந்த மாதிரி சொல்கிறது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒரு வீட்டுக்குள்ளே இணையிறாங்க. லவ்வாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஸோ நம்மளுடைய அப்பா அம்மா, இந்த மாதிரி எந்த கேரக்டராக இருந்தாலும் எப்படி சார் இருக்கும்?
ரிஷபமும் கடகமும் இணையும் போது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா முழுக்க முழுக்க பாசத்தால் கட்டப்பட்ட வீடியா அது. செங்கல் வச்செல்லாம் கட்டலையா, நாங்க நஸ்தி வாரத்தை நச்சுன்னு போட்டிருக்கோம். பாச மலையில கட்டின வீடு, ஒவ்வொரு செங்கலும் பாசத்தால் உருவாக்கப்பட்ட வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ரிஷபமும் கடகமும். இது ரெண்டும் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சந்திரன் சுக்கிரன் இது வந்து அழகா ஒரு அந்த அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கிரக சேர்க்கை. சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை வந்து புலிப்பாணி ஐயா கூட தன்னுடைய பாடல்களை எழுதியிருக்கிறார். அதாவது வந்து அந்த சந்திரன் சுக்கிரன் இணைவு இருக்கிறவங்க வயது வயது இவ்வளவு வித்தியாசம் இருக்கு அப்படின்லாம் இருக்காதுங்க.
ம்
அந்த முதல் மரியாதை படம் மாதிரி அன்பு இருக்கிற இடத்துல அந்த பாசம் வந்து அப்படியே நின்றுங்க. இது வந்து ரிஷபமும் கடகமும் சேரும்போது கிடைக்கக்கூடிய அற்புதமான யோகம், அற்புதமான கலவை.
ம் ஸோ ரிஷபம் கடகம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அன்பு காட்டுற ராசி தான். ஸோ அன்பு, இந்த அன்பு அந்த அன்புன்னு இல்லாமல் ஒரு உங்களுக்குள்ள ஒரு பாச மழையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்க தெரிஞ்சு சொல்றீங்களா தெரியாம சொல்றீங்களான்னு தெரியல. ரிஷபங்கிறது நிலத்தத்துவ ராசி, கடகம்ங்கிறது நீர் தத்துவ ராசி. அதாவது நிலத்துல பெய்கிற நீர் மாறி மழை போல, மழைக்கு ஏது வாசனை, பூமி மேலு பட்டாதான் வாசனை. அந்த ஒரு மழை துளி அந்த பூமி மேலு படும்போது அந்த மண் வாசனை ஒண்ணு வருமே, அது போல இந்த ரிஷபங்கிற அந்த பூமி மேல கடகங்கிற ஒரு மலை அந்த நீர்த்துளி படும்போது ஒரு வாசனை வரும் பாத்தீங்களா, அதுதாங்க காதல் வாசனை, அதுதாங்க அன்பு வாசனை, அதுதாங்க பந்தபாச வாசனை. இது ரெண்டும் சேரும்போது அப்படியே சாதாரணமா இருக்கிற அந்த பூமி கூட அந்த நீரால் நிரப்பப்பட்ட பூமி போல அப்படியே அழகா அப்படியே ஒரு மலையில இருக்கக்கூடிய பூமி மாதிரி, மழையில் ரசிக்கக்கூடிய மாதிரி வாழ்க்கை என்பது இனிதா போவதற்கு கடகம் ரிஷபம் அற்புதமான சேர்க்கை.
ஸோ நம்ம வந்து மணிரத்னம் சார், நம்ம ஜிவிஎம் சார் சொன்னாலும் நீங்கள் அழகாக முடிக்கும் போது அந்த மண் வாசனைன்னு வைரமுத்து வரிகள்லாம் போட்டு ஒரே லவ் தான் சார். இவங்களுக்கு ரெண்டு பேருமே சேரும் போது ஒரு லவ் காம்பினேஷன் தான். ஸோ இவங்க வந்து திருமண வாழ்க்கைக்கு அடுத்ததாக எடுத்துகிட்டு போகிறாங்க, இல்லை திருமண வாழ்க்கைக்குள்ளே தான் இருக்காங்க அப்படின்னா அவங்க லைஃப் எப்படி சார் இருக்கும்?
திருமண வாழ்க்கையில இருக்கிறோம் ஐயா, அதுக்கு என்ன வழி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அது சில நட்சத்திர அடிப்படைகள்ல இந்த இணைவுகள்ல சில பிரச்சனைகளும் இருக்கு. ரிஷபராசிக்காரர்கள் எப்பயுமே எந்த ஒரு விஷயத்தையுமே, அது குடும்ப வாழ்க்கையா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் உண்மையானதா, உறுதியானதா, ஸ்திரமானதா, நம்பிக்கையானதா, கட்டுப்படக்கூடியதா. தான் கைக்குள்ள அப்படின்னா அடக்கி ஆள்வதில்லை, தான் கையை மீறி ஒரு விஷயம் போயிடக்கூடாதுங்க, பின்னாடி அவஸ்தைப்பட்டுறக்கூடாது. பின்னாடி வரக்கூடிய பிரச்சனையை முன்னவே யூகித்து தன்னுடைய வாழ்க்கையை பயணப்படக்கூடிய ஒரு ராசி ரிஷபராசி. எதையுமே மனசுக்குள்ள வச்சுக்கக்கூடிய ஒரு ராசி ரிஷபராசி. இந்த ராசிக்காரர்களோட கடகராசிக்காரர்கள் சேரும் பொழுது மனசுல வச்சிருந்தாலும் பத்தாது, மனசுக்குள்ளே வச்சிருந்து மனசுக்குள்ளே யோசிச்சு மனசுக்குள்ளேயே நீங்க புழுங்கிக்கிட்டு இருக்கிறதுனால என்ன அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனசுக்குள்ள இருக்கிற விஷயம் அப்படி வெளிப்படணுங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி ஒரு கடகராசி. நீ மனசுக்குள்ள அழுவதை விட உன் கண்களில் அந்த வழி தெரியணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி கடகராசி. ஏன்னா கடகராசிக்கு ஒரு துக்கம் வந்தா மனசுல வச்சுக்க தெரியாது, கண்ணீர் விட்டு அழுவாங்க, தன் கண்களில் அதை வெளிப்படுத்துவாங்க, தன்னுடைய இயல்பையே மாத்திடுவாங்க. அப்ப ரிஷபராசிக்காரர்கள் அந்த கடகராசிக்காரர்களை தாங்கி பிடிப்பாங்க. கடகராசிக்காரர்கள் மனசு விடும்போது, மனக்காயப்படும் போது, தனிமையில யோசிக்கும் போது, துக்கப்படும் போது அந்த ரிஷபராசிக்காரர்கள் நான் இருக்கேங்க அப்படின்னு தட்டி கொடுக்கும் போது அப்ப அந்த கடகராசிக்கு ஒரு ஃபீல் வருமா, ஒரு பொய்யாத ஒரு சொல் கண்ணே நான் இருக்கிறேன் என்று சொல் அப்படின்ன மாதிரி இந்த பொய் சொல்லி கூட உன் கூட நான் இருக்கையா அப்படின்னு கடகத்திட்ட சொல்லும் போது அந்த கடகத்திற்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம் இருக்குமா. அந்த நீ பொய் சொன்னாலும் பரவாயில்ல, ஆனா நீ உண்மை சொல்வன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு கடகம், நான் பொய் சொல்ல மாட்டேங்கிறது உனக்கு தெரியும் அப்படிங்கிறது ரிஷபம். இந்த அடி மனசும் ஆள் மனசும் அந்த அன்பும் அந்த கண்ணீரும் சேரும்போது வாழ்க்கை என்பது சொர்க்கம். ஒரு ரிஷபராசி வீட்டிலே ஒரு கடகராசி இருக்கும் போதோ, ஒரு கடகராசி வீட்டிலே ஒரு ரிஷபராசி இருக்கும் போதோ பூலோகத்தின் சொர்க்கம் என்று சொல்லலாம் அந்த வீட்டை. அப்படிப்பட்ட ஒரு பாச பிணைப்பு இருக்குங்க ரெண்டு பேருக்கும்.
ஸோ அந்த அளவுக்கு மிஞ்சினது எல்லாமே ஒரு இடத்துல வந்து அமிர்தமும் நஞ்சுன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ ரெண்டுமே அளவு கடந்த ஒரு காதல் தான் சொல்லலாம். ஏன்னா ரிஷபம் கடகம். ஸோ இவங்க இணையும் போது ஏதோ ஒரு இடத்துல வந்து இந்த மனசங்கடங்கள் பிரச்சனைகள் வரலாம்ல சார்? அவங்களுக்கு எந்த மாதிரியான ரூபத்துல பிரச்சனைகள் வரும்?
இந்த ரிஷபராசிக்காரர்கள் எப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஸ்திர ராசி இல்லையா, சுக்கிரனுடைய அம்சம் இல்லையா, குடும்பத்திற்கு என்ன தேவை, எப்ப தேவை, எப்படி தேவை அப்படின்னு ஒரு நிதானத்தோட அப்படியே செயல்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. குடும்ப பொறுப்பு வந்ததுக்கு அப்புறம் குழந்தைங்க, பிள்ளைங்க, பெரியவங்க அவங்கள கவனிக்கிறது வந்து ரிஷபராசி அதிக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அந்த சுக்கிரனுடைய அம்சமா இருக்கனால இன்னொருத்தருடைய மனசை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ ஒரு வீட்டில் அந்த ரிஷபம் கடகம் இருக்கும்போது அந்த கடகம் வந்து ஆல்ரெடி அன்புனால தான் அந்த ரிஷபத்திட்ட கட்டுப்பட்டு போய் நிற்கும் கடகம். அப்ப இந்த ரிஷபம் வந்து கொஞ்சம் கண்ட்ரோலை விட்டு விலகும் போது அந்த கடகம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுமா, நீ முந்தி மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லையில, என்கிட்ட பேசலையில, என்னை அவாய்ட் பண்றீல அப்படின்னு அந்த கடகம் வந்து ரொம்ப மனதளவுல ஃபீல் பண்றது. அதை வந்து ரிஷபராசிக்காரர்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க. ஆனாலும் கடகராசிக்காரர்கள் நீ புரிஞ்சு என்ன பிரயோஜனம், வெளிப்படுத்தணையா, பேசணையா, என் மேல வந்து ஒரு பாசத்தை வந்து நீ காட்டலை அப்படின்ற அந்த ஒரு பிரிவு என்பது இவர்களுக்கு ரொம்ப லாங் டைமா போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது பெரிய மனத்தூக்கமா கொண்டு போய் இவங்களை விட்டுரும். ஏன்னா ரிஷபம் என்பது உறுதியானது, கடகம் என்பது உண்மையானது. ரிஷபம் என்பது ஆத்மார்த்தமானது, கடகம் என்பது ஆத்மாவுக்குள்ளேயே இருக்கக்கூடியது. ரிஷபம் வந்து லவ்வை மனசுல வெளிப்படுத்தும், கடகம் என்பது லவ்வை உயிர்ல ஆன்மாவில வெளிப்படுத்தும். ஆக இந்த ரெண்டும் சேரும் பொழுது அந்த பாசத்தை வந்து கொஞ்சம் கேப் விட்டுட்டாலும் கடகராசிக்காரர்னால அந்த கண்ணீரை கட்டுப்படுத்தவே ரிஷபராசிக்காரர்களால் முடியவே முடியாது. அப்ப இந்த ரிஷபராசிக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, கடகராசிக்காரர்கள்ட்ட அந்த ஆறுதல் தரும் மருந்தா கொஞ்ச நேரம் பேசினாலே கடகராசிக்காரர்கள் போதும் அப்படின்ற மாதிரி அந்த கொஞ்ச நேரம் பேசுவது கூட நிறைந்த நேரமாக கடகராசிக்காரர்கள் ஃபீல் பண்ணுவாங்க. ரிஷபராசிக்காரர்கள் அந்த கொஞ்ச நேரத்தை கடகராசிட்ட கொடுக்கணும். அதே போல கடகராசிக்காரர்கள் இவர்களிடத்திலே அன்புக்கு ஏங்குகிறார்கள் என்பது தெரிந்த உடனேயே ரிஷபராசிக்காரர்கள் தன்னுடைய பொறுப்புகளை எல்லாம் ஒத்தி வச்சுட்டு அந்த கடகத்தோட உட்கார்ந்து கால்கடுக்க நின்று கூட பேசிக்கிட்டே இருப்பாங்க, புரிய வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் அந்த ஒரு புரிதல் வந்துட்டா வாழ்க்கை என்பது பூலோகத்தின் சொர்க்கம் என்றே சொல்லலாம்.
ஸோ கிடைக்கிற கேப்ல வந்து பேசிட்டாலே இருக்க எல்லா பிரச்சனையும் வந்து முடிஞ்சிருச்சுங்க. அந்த மாதிரி தான்.
கடகராசிக்கு பேசுறதை விட ஸ்பரிசம், பாசம், எந்த ஒரு பிரச்சனையிலும் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றது ரிஷபராசிக்காரருக்கு கூடவே இருப்பாங்க. அதை சொல்லி தான் புரிய வைக்கணுங்கிறது இல்லையே, அதான் நான் இருக்கனே அப்படின்னு சொல்லக்கூடிய உணர்வுகளை கடத்தக்கூடியது ரிஷபம்.
ஒரு அந்யூன்யமான புரிதல் இருக்கிறதுனால இந்த கிடைக்கிற கேப்லலாம் பேசிட்டாலே இருக்க எல்லா ப்ராப்ளமும் சரியாயிருங்க. அந்த மாதிரி இவங்க பேசினா சரியாயிருமா சார்?
கடகராசிக்காரர்களுக்கு பேசினா மட்டும் பத்தாதுங்க, ரிஷபராசிக்காரர்கள் இந்த உலகமே நீதாயா அப்படின்னு சொல்லணும். உடனே கடகராசிக்காரர்கள் சொல்லுவாங்களா, 24 கேரட் இந்த சொக்க தங்கத்தை உரசியா பாக்குற, இதுல என்ன இருக்கு அப்படின்னு கடகராசிக்காரர்கள் சொல்லுவாங்களா. அதனால பேசுறது மட்டும் பத்தாதுங்க, அவங்களோட நேரம், அவங்களுடைய மனம் எல்லாத்தையும் புரியும் போது உங்களுக்குள்ள எப்படிப்பட்ட சிக்கல்கள் வந்தாலும் சரி, எந்த உறவுகள் உங்களை பிரிக்க நினைத்தாலும் சரி, அவங்களுடைய அந்த சூனியமான புத்தி என்பது தவிடுபடி ஆயிடும். இதுதான் ரிஷபத்துக்கும் கடகத்துக்கும் உண்மையான ஒரு அன்பு பாண்டிங் இருக்கக்கூடிய அற்புதமான குடும்ப பந்தம்னு சொல்லலாம்.
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு அற்புதமான ஒரு குடும்ப பந்தம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த புரிதல் இருந்தாலே அழகாயிடுங்க அப்படின்னு இருக்கீங்க. ஸோ இவங்க வந்து ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ளே என்ட்ராகிறாங்கன்னா எந்த ஒரு டிலேவும் இல்லாமல் படா போலாண்டா, ரெண்டு பேருமே அன்புல சூப்பராக இருக்காங்க அப்படி நம்ம நேராக போயிடலாமா, இல்லை நட்சத்திர பலன்களை எல்லாம் பார்க்கணுமா சார்?
நட்சத்திர பலன்கள், லக்ன பலன்கள், தசாபுத்திகள்லாம் பார்த்து தான் இணைக்கணும். ராசி மட்டும் பத்தாது, மற்ற எல்லா சூழ்நிலையும் அனுசரித்து தான் ஒரு திருமண பொருத்தங்கிறத நம்ம ஃபிக்ஸ் பண்றோம்.
ஸோ ரிஷபம் கடகம் வந்து சேரும்போது யாருனாலுமே பிரிக்க முடியாத ஒரு காம்பினேஷன் தான் சார். ஸோ இவங்களே பிரியறதுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலை வாய்ப்பு இருக்கா?
அதாவது ரொம்ப சூசகமா சொல்ல போனா ரிஷபங்கிறது அஸ்திவாரங்க, கடகங்கிறது அதில் இருக்கக்கூடிய கட்டடங்க, ரிஷபங்கிறது பிளானிங்க, கடகங்கிறது அதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய திறமை இருக்கக்கூடிய ஒரு ஆட்களுங்க. ரிஷபம் என்பது எதையுமே ஒரு உறுதியா நினைக்கக்கூடியதுங்க, கடகம் என்பது அந்த உறுதிக்குள்ள உண்மையா இருக்கக்கூடியதுங்க. இவங்களை வந்து யாருனாலையும் பிரிக்க முடியாது.
ம்
ஆனா விதி நினைத்தால் அங்கதான் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல ரெண்டு ராசிகள் மட்டுமே ஒரு இணைவை வந்து முழுமையா சொல்லிட முடியாது. அதற்குள்ள நட்சத்திரங்கள் இருக்குல்ல, ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, மூன்று மூன்று நட்சத்திரங்கள் இருக்குல்ல, அதுக்குள்ள பாதங்கள் இருக்குல்ல, ஒவ்வொருத்தரும் பிறந்த ஜனன லக்னம் என்பது மாறும்ல, அந்த லக்னத்தை பொறுத்து தசாபுத்திகள் மாறும் இல்லையா, அந்த தசாபுத்திகளை பொறுத்து தான் உங்களுக்குள்ள பிரிவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு.
ம் கண்டிப்பா. ம்
என்ன கொஞ்சம் ரிஷபராசிக்காரர்கள் அப்பப்ப கெத்து காட்டுவாங்க, கொஞ்சம் அழகாவும் ஸ்வீட்டாவும் அமைதியாகவும் இருப்பாங்க. கடகராசி அதுக்கும் விட்டு கொடுக்கறது இல்ல, புரிஞ்சுக்கலைன்னு சொல்லி இவங்க கெத்து காட்டுவாங்க. அவங்க வந்து புரிய வச்சுட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டு நான் சொல்றதெல்லாம் சரிதானே, நான் தான் புரிய வச்சிட்டேன்ல, அதான் நான் மனசுல நினைக்கிறத நீ தான் புரிஞ்சுக்கிறீல்ல, நான் மைண்டு நீ ஹார்ட்டு அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி ரிஷபம் இருக்கும். கடகம் எப்படிப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மண்ணாங்கட்டியும் வேணாம், நீ மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு வாயில சொன்னா தனியா தெரியும் அப்படின்னு கடகம். ஆக இதுக்குள்ள வரக்கூடிய பிரச்சனை தான் ரெண்டு பேருக்கும் லாங் டைம் பிரச்சனை. அந்த லாங் டைம் பிரச்சனை தான் தசாபுத்தி. அந்த தசாபுத்தியை இயக்குவது தான் நட்சத்திரங்கள். அது அமைகிறது தான் லக்னத்தை பொறுத்து. ஸோ பிறப்பு ஜாதகம் தான் இந்த பாண்டிங் வந்து கடைசி வரையும் போகுமா, இல்ல மழையில நனைகிறது குளிர்ச்சியா இருக்குது, அதே மழை தண்ணி வீட்டுக்குள்ள வந்தா வெள்ளம் வந்துட்டு வீட்டுக்குள்ள இருக்க முடியாத மாதிரி பிரச்சனை வருமா அப்படிங்கிறது சுய ஜாதகம் தான் சொல்லும்.
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். சுய ஜாதகம் தான் வந்து தீர்மானிக்கும். என்னதான் ரொம்ப அந்யோன்யமாக இருந்தாலுமே நம்ம ஜாதக அமைப்பு இருக்குன்னு சொன்னீங்க. ஸோ இவங்க வந்து திருமண வாழ்க்கைக்குள்ளே போகும்போது இப்போ பேசிக்காக பார்க்கும்போது ரெண்டு பேருமே நல்லா பேசுகிறாங்க, ரெண்டு பேருமே அன்பு வந்து மாற்றி மாற்றி காமிச்சுக்கிறாங்கன்னு இருக்கும். ஸோ இவங்க டேரெக்டாக திருமண வாழ்க்கைக்குள்ளே போகலாமா, இல்லை அதுக்கு ஏதாவது வந்து நம்ம நட்சத்திர பலன்கள் இதெல்லாம் பார்த்து தான் முடிவெடுக்கணுமா?
கண்டிப்பா நட்சத்திர பலன்கள் பார்க்கணும்ல. அதான் நான் சொல்றேன், விதியை கிரகங்கள் தான் இயக்குது, தசாபுத்திகள் தான் நம்மளை வந்து நகர். உங்க ஒரு ஜாதகத்துல எத்தனையோ யோகங்கள் இருக்கட்டுங்க, அது நடைமுறைக்கு வரணும், அது பலன் தரணும் அப்படின்னு சொன்னா நல்ல தசாபுத்திகள் நடக்கணும். ரெண்டு பேரும் உயிரே உயிரேன்னு உட்கார்ந்துருப்பாங்க, அது சேர விடாம ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களை தடுக்கும். அது ஈகோவா இருக்கலாம், பாசத்துல அதீத பாசமே சில நேரங்களில் எங்கே அதீத பாசம் வைக்கிறோமோ அங்கேதானே ஏமாற்றம் இருக்கும்.
கண்டிப்பா
எங்க அதீத நம்பிக்கை வைக்கிறோமோ அங்கேதானே அந்த நம்பிக்கையில் அவநம்பிக்கை உருவாகும் விதமான சூழ்நிலைகள் அமையும். அப்ப ரிஷபம் என்கிற அதீத நம்பிக்கையும் அந்த ரிஷபத்திடம் அதீத நம்பிக்கையை எதிர்பார்க்கக்கூடிய கடகத்திற்கு வரக்கூடிய அவநம்பிக்கையும் தான் இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள். அதை சரி செய்வதுதான் தசாபுத்திகள். அதுக்கு நிறைய ஆலயங்களும் கோவில்களும் வழிபாடு முறைகளும் நம்ம ஞானிகள் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. கடைபிடிக்கும் போது ரிஷபராசிக்காரர்களும் கடகராசிக்காரர்களும் இந்த அன்பும் இந்த இதயமும் ஒருங்கிணைவதற்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனைகளும் சரியா இருக்கு. நடைமுறையில பார்க்கும்போது பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ந்து இருக்கிறாங்க, வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க, வாழ்வாங்க. இது ரிஷபமும் கடகமும் என்றுமே உண்மையான அன்பு, உண்மையான மனசு இணைய வேண்டும், இணைக்க வேண்டும், இணைக்கப்பட வேண்டும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க சார். மைண்ட் ஹார்ட்னு அப்படியே சிம்பிளா சொல்லிட்டீங்க. என்னதான் ஒரு லவ் இருந்தாலுமே ஒரு பக்கம் நம்ம தசாபுத்திகள் பார்க்கணும், அதை சரி செய்யறதுக்கு நமக்கு வந்து தெய்வ வழிபாடு இருக்குன்னு அழகா சொன்னீங்க. எந்தெந்த விஷயத்துல அட்ராக்ட் ஆகுறாங்க, எங்கெங்கெல்லாம் பிரச்சனை வருதுன்றதை ரொம்ப தெளிவா சூப்பரா பார்த்துருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு பேருமே ரொம்ப பாசக்காரங்கய்யா, எங்களுக்கு என்னதான் நடக்கும்னு கேட்குறவங்களுக்கு.
அந்த பாசத்துலதான் மோசம் பண்ணி விட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்ப உள்ள சூழ்நிலை சில பெயர்ச்சிகள்லாம் சாதகமாகும் போது ரிஷபம் கடகம் வாழ்க்கையில சூப்பரா வந்துருவாங்க.
ஸோ நிச்சயமா சார், என்னதான் பாசக்காரங்களா இருந்தாலுமே அந்த தசாபுத்திகளை பார்க்கணும். ஸோ நம்ம ஜாதக ரீதியாக போகணுன்றதை ரொம்ப தெள்ள தெளிவாக நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ ரிஷபம் கடகம் பார்த்துருக்கோம். ஸோ அடுத்ததாக ரிஷபம் சிம்மம் வந்து பார்க்க இருக்கோம். நன்றி சார்.
நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.